அனைவருக்கும் வணக்கம். நல்லம்பாக்கத்தில் அமைந்துள்ள திருநல்லமங்கை ஈஸ்வரி சமேத சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்துல இப்போ முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையோட பிரதிஷ்டை செய்யறதுக்கான வேலைகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. சிலை வாங்குவதற்காக உங்களால முடிந்த தொகையை நீங்க கொடுத்து உதவுனீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு கைங்கரியமா இருக்கும்.
நம்ம பார்வதீபதேர மகாதேவா. அன்பார்ந்த பக்தி ஒளி நேயர்களுக்கு சுவாமிநாத சாஸ்திரி அனந்த கோடி நமஸ்காரம். எல்லாம் வல்ல இறைவனோட அனுகிரகத்தால நம்ம பக்தி ஒளி சேனல் மூலியமா பக்த கோடிகளுக்கெல்லாம் பக்தி பிரவாகத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லோருக்கும் நல்வழி காட்டுமாறு பிரார்த்திக்கிறோம். இப்ப சுவாமிக்கு நம்ம ஆத்துல neivedyam பண்றோம். சில பேராத்துல சாதம் பருப்பு வச்சு சுவாமிக்கு neivedyam பண்றா. சில பேராத்துல கல்கண்டு neivedyam. இப்படி ஒவ்வொரு தாத்துல ஒவ்வொன்று பண்ணிட்டு இருக்கா. இப்ப பல விஷயங்கள் மக்கள் மனசுல என்ன அப்படின்னா, என்ன பண்றது சுவாமி, நாங்கெல்லாம் ஆபீஸ் போறோம், எங்களால ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணலாம், இதுக்கு வழி என்ன, எங்களுக்கும் ஒரு புண்ணியம் சேரணும் அப்படின்னு நேயர்களுடைய பல கேள்விகள் எங்களுடைய சேனல்ல வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது, இந்த சுவாமிக்கு வந்து நம்ம neivedyam பண்ணணும் ஆத்துல அப்படின்னா, நம்ம இருக்கிற இந்த வேகமா காலையில ஆறு மணிக்கு போறா, சில பேருக்கு ரெண்டு மணி ஆயிடுது, எழுந்துக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு பட்சத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா, ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் என்னன்னா திராட்சை, முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம், அப்புறம் பாதாம், பிஸ்தா, இப்படி சொல்லக்கூடிய மகாலட்சுமி குபேரனுக்கு ரொம்ப பிரீத்தியான ஐட்டங்கள் அதெல்லாம். நீங்க மறுவாடிலாம் பார்த்தீங்கன்னா, நார்த் இந்தியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவெல்லாம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய சுவாமிக்கு neivedyam பண்ணுவா. அவளுக்கு பிரதானமே மகா கணபதியும் மகாலட்சுமியும் தான். குபேரன் இல்லாம அவளால் இருக்கவே முடியாது. அவளுக்கு குபேரனை யார் அப்படின்னா, ராஜாதி ராஜாய பிரதட்சசாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மகே சமேகா மாங்கா மகாமாகமக்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரமணோ ததாது குபேராய வை ஸ்ரமணாஜா மகாராஜாய நமஹ. வேத மந்திரத்துல நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த குபேரன் மகாராஜா தான் அவர். அந்த மகாராஜான்னு சொன்னாலே குபேரனுக்கு அவ்வளோ சந்தோஷம். சுவாமிக்கு தீபாவளி பண்ணும்போது இந்த வேத மந்திரத்துல இதை சொல்றோம் இல்லையா, சுவாமியை நீங்க மகாராஜான்னு சொன்னேன்னா அவ்வளோ சந்தோஷப்படுவார் அவர். அப்படிப்பட்ட இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன பண்ணணும்னா neivedyam பண்ணலாம். ஒரு ரெண்டு திராட்சை, முந்திரி பருப்பு, பேரிச்சம்பழம் இதெல்லாம் வச்சு நீங்க neivedyam பண்றதுல தப்பே கிடையாது.
சுவாமி இது இது நீங்க ஒரு முறையா பண்ணா கூட பழங்களை வச்சு neivedyam பண்ணலாம். சில பேராத்துல சாப்பாடுலாம் பண்ண முடியல, பசங்கெல்லாம் ஹோட்டல்ல இருக்கா, சில பேர் இதுல இருக்கா, ரூம்ல இருக்கா, அவளுக்கு ஒரு Bakthi இருக்கும் இல்லையா? ஸோ அவெல்லாம் என்ன பண்ணலாம், ஆத்துல குடும்பமா இருக்கும்போது ஒன்றும் பேச்சுலரா ரூம்ல எல்லாம் இருப்பா எல்லாரும். ஒரு சுவாமி போட்டோவான்னு சில பேர் பக்தியா இருக்கிறவங்களா சுவாமி போட்டோவான்னு வச்சு பண்ணிட்டு இருப்பா. அப்ப பண்ணிட்டு இருக்கும்போது அவளுக்கு சாதம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஹோட்டல்ல சாப்பிட்றவா. இதே மாதிரி இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை வச்சு சுவாமிக்கு ஒண்ணுமே பண்ண வேணாம், அப்படியே காமிச்சு சுவாமிகிட்ட பண்ணாலே சந்தோஷப்படுவார். ஏன்னா நம்பாத்து குலதெய்வம் என்னைக்கும் பட்னி இருக்கக்கூடாது. நம்பாத்துல இருக்கிற தெய்வங்கள்லாம் எப்போதும் ஆனந்தமா ஏதோ ஒரு நம்மளால முடிஞ்சது. சில பேராத்துல அமிர்தமா வச்சிருக்கிற தீர்த்தமும் ஒரு பெரிய விசேஷம்தான், பாலும் ஒரு விசேஷம்தான். அதே போல இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் விஷயங்களும். ஆனா டெய்லி சுவாமிக்கு ஒரு ரெண்டு கல்கண்டான்னு வச்சு சுவாமிகிட்ட neivedyam பண்ணணும்னு தர்மசாஸ்திரம். எதுக்காக இந்த neivedyam பண்ண சொல்றோம்? ஏன் பண்ணாம இருந்தா என்ன பலன், பண்ணினா என்ன பலன்? பண்ணினேன்னா சுவாமி சந்தோஷப்படுவார். நமக்கு ஒரு கல்கண்டான neivedyam பண்றான் குழந்தை அப்படின்னு நம்ம பரம்பரைகள் ஒரு நாள் கூட ஒரு பருக்க சாப்பிடாம இருக்க மாட்டா. அவளுக்கு சுவாமி எப்படியான அவளுக்கு படி அளப்பார். சுவாமி என்னால முடியல, neivedyam இல்லை, அசால்ட்டா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். neivedyam பண்ண முடியாத சூழ்நிலைகள் வேறு. ஆனா வேணும்னே பண்ணாம வேணும் சுவாமி ரூமை வந்து வாரத்துல ஒரு நாள் பண்றோம் அப்படின்னா அவளுக்கு சிரமப்படுறோம். ஏன் சிரமப்படுறா அப்படின்னா நம்மாத்து தெய்வத்தை அவ வழிபட மாட்டேங்கிறான். இந்து கலாச்சார பிரகாரம், சனாதர்ம பிரகாரம் நம்ம இந்துக்களுக்கு ஒரு முறை ஒன்று இருக்கு. இதை இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு வச்சிருக்கா. அந்த சுவாமி பூஜையை நம்ம கரெக்டா நம்ம ரெகுலரா பண்ணோம்னா சுவாமிக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு கல்கண்டு, ஒரு திராட்சை, ஒரு முந்திரி பருப்பு, ஏதோ ரெண்டே ரெண்டு வச்சு சுவாமிகிட்ட, சுவாமி இது என்ன என்னதான் ஆகாரமா ஏத்துக்குங்கோ அப்படின்னு சொன்னேன்னா சுவாமி அதை எடுத்து சாப்பிட்ற போது இல்லை. ஆனா சுவாமி அதுல சந்தோஷப்படுவார். அதை பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம சாப்பிட்டோம்னா அது ரொம்ப மகா விஷயம். இதை நம்ம பண்ண பண்ண தர்ம கைங்கரியங்கள் நமக்கு அதிகமாகும். அதனால்தான் இந்த சுவாமிக்கு நைவேத்தியத்தை பண்ண சொல்றா. கோவில் எல்லாம் பார்த்தீங்கன்னா விழா காலங்கள்ல நிறைய கோவிலை பார்த்தீங்கன்னா பிரதோஷம் நீங்க போனேன்னு வச்சுங்களேன், அன்னதானம் நடக்கும். சுவாமிக்கு neivedyam பண்ணிட்டு அந்த அன்னதானத்தை பண்றா. ஏன் அன்னைக்கு சுவாமிக்கு உள்ள என்னதான் சிவாச்சாரியார் ஒரு வெள்ளை ஒயிட் ரைஸ் வெள்ளை சாதம் neivedyam பண்ணாலும் விசேஷ neivedyam அன்னைக்கு பண்ணுவா. ஒரு சக்கரை பொங்கலோ ஒரு எலுமிச்சமா பண்றா. எதுக்கு அப்படின்னா சுவாமிக்கு அன்னைக்கு ஒரு விசேஷ நாள். நம்ம ஆத்துல ஒரு விசேஷம்னா பாயசம் வைக்கணும், டெய்லியா பாயசம் வைக்கிறோம். நம்ம ஆத்துல ஒரு விசேஷம்னா டெய்லி சக்கரை பொங்கலா பண்றோம். இல்ல விசேஷம்னா அன்னைக்கு நம்ம ஆத்துல ரெண்டு ஒரு நாள் ஒரே ஒரு கறி பண்றதுக்கு பதிலா அன்னைக்கு ரெண்டு கறி பண்ணி ஒரு கூட்டு பண்ணி ஒரு ஸ்பெஷலான ஒரு சாப்பாடு பண்றோம். ஏன் அப்படின்னா அன்னைக்கு ஸ்பெஷல் நம்ம ஆத்துல. இப்ப புள்ளியார் சதுர்த்தினா எல்லா ராத்திலையும் கொழுக்கட்டை பண்ணுவான். கிருஷ்ண ஜெயந்தினா எல்லா ராத்திலையும் முறுக்கு சீடை எல்லாம் இருக்கு. பக்கத்தாத்துலையும் பண்றா, நம்ம ஆத்துலையும் பண்றா, கடையில வாங்கி நம்ம வச்சு neivedyam பண்றோம். ஏன் இந்த சுவாமிக்கு இதை படைக்கிறோம் அப்படின்னா அவர் சுவாமிக்கு அன்னைக்கு ஸ்பெஷல். பிள்ளையார் சதுர்த்தினா கொழுக்கட்டை தான், சுண்டல் தான், இட்லி தான் neivedyam பண்றா. அது அந்த காலத்துல சனாதன தர்மமா இந்துக்களுடைய பரம்பரை ஒரு நைவேத்தியமா வச்சிருக்கான்.
அதை சுவாமிக்கு நம்ம படைக்கும் பொழுது ஒரு சந்தோஷத்துல ஃபேமிலியோட சேர்ந்து பண்ணும் பொழுது இந்த neivedyam ரொம்ப விசேஷம். இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பிள்ளையார் சதுர்த்தி வரத்துக்கு ஒரு மாசம் முன்னாடி அவெல்லாம் சந்தோஷமா இருப்பா. அம்மா வெள்ளை கொழுக்கட்டை பண்ணுவியா, சக்கரை கொழுக்கட்டை பண்ணுவியா அப்படின்னு நிறைய குழந்தைகள் கேட்கும். தீபாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்ஷணங்கள், இதுதான் வந்து சுவாமிக்கு நம்ம படைத்து neivedyam பண்ணி சுவாமி சந்தோஷப்படுறார். என் குழந்தைகள்லாம் மங்களகரமா இருக்கணும், சந்தோஷமா இருக்கிறதுலயே இந்த அசுரர்களையே எனக்கு ரொம்ப விசேஷமான அசுரன் யார் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முதல்வ இடத்துல இருக்கக்கூடிய யாருன்னா நரகாசுரன். இந்த நரகாசுரன் மாதிரி ஒரு அசுரனே கிடையாது சார். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த கிருஷ்ண பரமாத்மா அவனை வத்தம் பண்ணும் போது சொல்றான் பாருங்கோ, சுவாமி கேட்கிறார், என்னடா உனக்கு வேணும் அப்படிங்கிற. அவன் சொல்றான், இந்த உலகமே இருக்கிற வரைக்கும் எல்லோரும் என்னுடைய நாளை சந்தோஷமா இருக்கணும்னு வச்சுக்கணும்னு சொல்றான். ஒரு அசுரன் மக்களை துன்புறுத்தினவன் அவன் கேட்கிறான். கடைசியில கிருஷ்ண பரமாத்மா வதம் பண்றார். அப்ப அவன் சொல்றான், என்னுடைய இந்த வத்தமானது, நீங்க என்னை வதம் பண்ணிட்டேன் சுவாமி, எனக்கு என்ன வேணும் நீங்க கேட்கிறேன், எனக்கு மோட்சம் வேண்டாம், எனக்கு வைகுண்டம் வேண்டாம், சிவபதவி வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம், மறுபிறவியும் வேண்டாம், ஆனால் எனக்கு ஒன்னே ஒண்ணு வேணும்னு கேட்டான். என்னுடைய இந்த நாளை என்னுடைய மக்கள் நான் எவ்வளவு கொடுமை பண்ணணும் என்னை நினைத்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொன்னார். அதுதான் தீபாவளியை கொண்டாட வச்சான் நரகாசுரன். அப்படி இருக்கணுங்க. ஒரு காரியத்தை, தர்ம காரியத்தை எப்படி பண்ணணும்னா பல விதத்துல பண்ணலாம். வயசானவாளுக்கெல்லாம் உதவி பண்ணலாம், குழந்தைகள் படிக்க வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். சில பேர் பக்தியா இருப்பா, கோவில்ல போய் சிவாலயம் கட்டலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா ஒரு தர்ம காரியத்தை தடுத்து நிறுத்தக்கூடாது. இந்த தர்மத்துக்கு ஒரு உதாரணமானவன் நரகாசுரன். எதுக்கு சொல்ல வரேன், ஆத்துல சுவாமிக்கு neivedyam பண்றதுல அந்த பக்ஷணம்லாம் வச்சு பண்ணும்போது யாரும் அன்னைக்கு நரகாசுரன் நினைக்கிறது இல்லை. வெடி வெடிக்க போறோம், புது வஸ்திரம் கட்டிக்கிறோம், பக்ஷணம் சாப்பிட்றோம், எல்லாம் பண்றோம். ஆனா இதை கொண்டாட வைத்தவன் அவன். கிருஷ்ண பரமாத்மா சொன்னார், நீ இப்படி ஒரு அசுரனாடா நீ அப்படின்னு கேட்டாராம். இந்த ஆசை உனக்கு எதுவுமே வேண்டாம் அண்ணா, எதுவுமே வேண்டாம் எனக்கு. அப்படி ஒரு அந்த பலாபலன்களை அவன் அணிவிக்க சொல்ற சுவாமி. அதே போல இந்த தீபாவளி மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி, இது ரெண்டுமே ரொம்ப விசேஷமானது. பிள்ளையாருடைய கதையை நீங்க கேட்டுட்டே வந்தேன். எதுக்காக சொல்ல வரேன், இந்த நைவேத்தியத்தை பத்தி நம்ம பேசுறோம். சுவாமிக்கு இந்த மாதிரி படையெல்லாம் போட்டு சொன்னா டெய்லி நம்ம பண்ண முடியுமான்னு, டெய்லி பண்ணும் பொழுது ஒரு கல்கண்டு சுவாமி எனக்கு நீங்க மறந்து போச்சு, என்னை விட்டுட்டோம் அப்படின்னா, நீ என்னைக்கு சாப்பிட, நம்ம மூணு வேளை சாப்பிட்றோம். காலையில டிஃபன், மத்தியான சாப்பாடு, ராத்திரி டிஃபன், நடுப்புற டீ, கஞ்சி, ஸ்நாக்ஸு எல்லாமே சாப்பிட்றோம். ஆனா நம்ம தெய்வத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? அவர் வந்து நேர சாப்பிட மாட்டார்.
நம்மளுடைய மனசு சந்தோஷத்துக்கு சுவாமிக்கு இன்னைக்கு ஒரு கல்கண்டு வச்சுட்டு வந்தோம். இதுல யாருக்கும் எந்த ஒரு பேதமும் கிடையாது. ரூம்ல இருக்கிறவங்களும் சரிதான், ஜாதி மதமே கிடையாது. கோவில்ல பார்த்தீங்கன்னா டெய்லி கோவில்ல பூஜை நடந்துட்டே இருக்கு. சுவாமிக்கு ஆறு கால பூஜை கோவில் நடக்குது, ஒரு கால பூஜை நடக்குது, ரெண்டு கால பூஜைக்கெல்லாம் நடக்குது. ஆனா சுவாமியை பட்னி யாரும் போறதில்லை. சுவாமிக்கு ஒரு வேளையாவது neivedyam பண்றான், ஒரு வாழைப்பழமான வச்சு neivedyam பண்ணுவான். எதுக்காக அப்படின்னா அந்த சுவாமிக்கு கோவில்ல பூஜை நடந்ததுன்னா கிராம க்ஷேமமா இருக்கும். உலகத்துல இருக்கிற எல்லா கோவிலும் அந்தந்த மத பிரகாரம் பூஜை நடக்கும்போது இந்த ஊர் நல்லா இருக்கும், நாடு செழிக்கும். அதுக்காக தான் இந்த பூஜை பலன்களை வச்சிருக்கோம். அதே போல ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு விசேஷத்தை கொண்டு வந்து சுவாமிகிட்ட படைச்சிட்டு நமக்கு எல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னா அந்த அளவுக்கு சுவாமி நமக்கு ஒரு மகிழ்ச்சியான கரத்தை சொல்லியிருக்கார். அதனால எல்லாரும் ஆத்துல ரூம்ல இருக்க பேச்சுலரா இருந்தா கூட, பக்திமான்களா இருந்தா கூட, தயவு செய்து ஒரு போட்டோ உங்க பெட்டியில விட வச்சுட்டு ஒரு கல்கண்டோ ஒரு திராட்சை உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதவே வச்சுக்கோங்க. முந்திரி பருப்போ இல்லை பாதாமோ ரெண்டே ரெண்டு அப்படியே சுவாமிகிட்ட காட்டிட்டு சுவாமி இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி விட நம்ம பக்தியா அந்த சுவாமிகிட்ட கையை கூப்பிட்டு அந்த எடுத்து நம்மளே சாப்பிட்டுட்டு போயிடலாம். அதனால எல்லாரும் இதை செய்யுங்க, இதுதான் தர்மம். அடுத்ததாக அன்னதானத்திலே சிறந்தது என்று சொல்ல போனால் தர்மத்திலேயே சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியில பிச்சைக்காரெல்லாம் இந்த கோவில் வாசல்ல நிறையா இருப்பான். பாவம் அவளுக்கெல்லாம் நம்மளால முடிந்த அளவுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில ஒரு டிஃபன், ஒரு ரெண்டு இட்லியோ நாலு இட்லியோ ஒரு வாட்டர் கேனோ வாங்கி இந்த அன்ன பரிபாலனம் நம்ம பண்ணோம்னா சனி பகவான் நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கொடுப்பார். அதேமாரி அநாத ஆசிரமத்தில் இருக்கோ வயசானவா, அப்புறம் குழந்தை குழந்தைகள் எல்லாருக்கும் மாசத்துல ஒரு நாள் நம்ம கையால அன்னதானம் பண்ணணும். அந்த அன்ன கைங்கரியம் நம்ம வம்சத்தை அபிவிருத்தி பண்ணும். நமக்கு எந்த ஒரு நோய் நொடி இல்லாமலும் எம்பெருமான எப்படி சுவாமிக்கு neivedyam பண்றோமோ அதே மாதிரி இந்த தர்ம காரியங்களும், அதே மாதிரி கோவில்ல கோவில்ல பார்த்தீங்கன்னா மக்கள் நிறைய வருவா, குழந்தைகள்லாம் நிறைய வருவா. அன்னதானம் ஒரே ஒரு கரண்டி தான் ஒரு பொங்கல் கொடுக்குறான்னு வச்சுங்களேன். ஒரு பிரதோஷமோ மாசத்துல ஒரு பிரதோஷமோ இல்லை கிருத்திகையோ நம்மளுடைய உபயமா இருக்கணும் அந்த கோவிலுக்கு. சார் மாசம் மாசம் கிருத்திகை எங்களுடைய பிரசாதம் சார், அஞ்சு கிலோ நீங்க போடுங்க அப்படின்னு நமக்கு அதில் ஒரு பெருக்கு கிடைச்சா போதும். அந்த அஞ்சு கிலோல நீங்க பார்த்தீங்கன்னா ஐநூறு பேர் வாங்கிட்டு போவா, எல்லாரும் சாப்பிட்டு போவா. அந்த டேஸ்ட் சொல்ல நல்லா இருக்கு அப்படிம்பா. யார் அந்த டேஸ்ட்டை கொடுத்ததுன்னா சுவாமி. சுவாமி யாரை பண்ண சொன்னா உன்னைய. இந்த சாப்பிட்ட வயிறு, ஆசீர்வாதம், பகவானுடைய அனுகிரகம், இந்த மூணும் நமக்கு ஒரே நேரத்துல கிடைக்குது இல்லையா? நம்ம வம்சம் செழித்து நிற்கும். நான் சொன்ன பார்த்தீங்களா, இன்னைக்கு நம்ம கோடீஸ்வரனா இருக்கோம்னா நம்ம முன்னோர்கள் செய்த பெரிய மகாபலன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த மாதிரி கஷ்டம்னா நம்ம கர்ம வினையும் அதுல பிளஸ் ஆகுது இல்லையா? அதே போல இந்த தர்ம கைங்கரையெல்லாம் நாளைக்கு நமக்கு வளரக்கூடிய சந்ததிகள் கோவிலுக்கும் தர்மம் பண்ணணும், இதே மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லி கொடுக்கறதுக்காக தான் இந்த கோவில் எல்லாம் ஆலயங்கள் எல்லாம் அன்னதானம் வச்சிருக்கா.
இது ஒன்றும் பெரிய கோவில் ஒன்றும் நடத்த முடியாம இருக்க மாட்டாங்க, எல்லாரும் செய்வாங்க. எதுக்காக எல்லாரையும் செய்ய சொல்றா அப்படின்னா எல்லாருக்கும் இந்த பங்களிப்பு இருக்கணும். உங்க மூலியமா இன்னைக்கு சாம்பார் சாதம் ஒரு பத்து கிலோ போடுறா அப்படின்னா நூறு மனுஷா வாங்கி சாப்பிட்டு போறா பார்த்தீங்களா? அந்த சாப்பிடும்போது அங்க சிவநாமம் பாருங்க, பரமேஸ்வரன் வந்து சாப்பிட்டு அவளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த எவ்வளோ பெரிய புண்ணியம் உங்களுக்கு வந்து சேருது. அதனால ஒரு ஒரு கோயில்ல பிரதோஷமோ இல்லை கிருத்திகையோ இல்லை ஏதோ ஒண்ணும் கோவில்ல அன்னதானத்துல கலந்துக்குங்கோ, இல்லை மாசத்துல ஒரு நாள் யாருக்கு என்ன மனசுல தோணுதோ அநாத ஆசிரமத்துக்கு வயசானவாளுக்கெல்லாம் சாப்பாடு வாங்கி கொடுங்கோ. அதே மாதிரி தீபாவளிகள் பண்டிகைகள்லாம் நம்ம சுவாமி துணிகள் எடுக்கும் பொழுது வருஷத்துல ஒரு நாள் நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு ஒரு வேஷ்டியான எடுத்து கொடுக்கணும். ஆம்பளை சுவாமியா இருந்தா வேஷ்டி இது, இல்லை அம்பாளா இருந்தா புடவை பாவாடை எடுத்து கொடுக்கணும். அதே மாதிரி வருஷத்துல ஒரு நாள் அநாத ஆசிரமத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வேஷ்டியோ புடவை ஒரு நாலு பேருக்கு எடுத்து கொடுத்தேன்னா இது வந்து மகா தர்மம் என்று பெயர். கர்ணன் வந்து இப்படிதான் தர்ம மன்னர், கர்ணன் மாதிரி இருக்கணும். ஆக்சுவலி கர்ண பகவான் அவர் பரம்பரை பணக்காரனே கிடையாது. நண்பனால் நண்பனுக்காக வாழ்ந்தவர், நண்பன் அவனுக்கு கொடுத்தது. ஆனால் தான் கிருஷ்ண பரமாத்மா கடைசியில சுவாமி பிரத்யட்சமாக முழு அவதாரத்துடன் விஸ்வரூப தரிசனம் கொடுத்த ஒரே ஆள் கர்ணனுக்கு தான். அதனால எல்லாரும் கர்ணன் மாதிரி நம்ம இருக்கணும். அதை மகாவிஷ்ணு நமக்கும் விஸ்வரூப தரிசனம் கொடுக்கணும். அதனால எல்லாரும் தர்ம கைங்கரியம் பண்ணி சுவாமிக்கு neivedyam பண்ணிட்டு எல்லாம் அல்ல பரமேஸ்வரனும் மகாவிஷ்ணு நமக்கு அனுகிரகமாக கேட்டுக்கொள்கிறோம். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா.